ஷோல்டரில் வலி இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு தொந்தரவாக இருக்குது. ஷோல்டரில் சுகர்னால தான் மெயினாக வலி வருது. சிலருக்கு கழுத்தெலும்பு தேய்மானத்தினால வருது. சிலருக்கு ஏதாவது சின்னதாக காயமாயிருந்தா, உள்ளுக்குள்ளே சின்னதாக அடிபட்டிருந்தா, பஸ்ஸில் கம்பி பிடிச்சிட்டு போய் சடன் பிரேக் போடுறப்ப படுறது, ஸ்போர்ட்ஸ் விளையாடுறப்போ, இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு வெயிட்டு தூக்குறப்ப அப்படியெல்லாம் ஆயிட்டு இதில் இன்ஜுரி ஆகிட்டு உள்ளே நீர் கோர்த்து வருது. இப்போ ஷோல்டரில் வர்ற சிம்டம், அதுக்கான நோய், அதுக்கான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இப்படி மேலே தூக்குறப்ப வலிக்கிறதும், இல்லை சைடில் கொண்டு போய் தூக்குனா சிலருக்கு வலி, சிலருக்கு பின்னாடி கொண்டு போனால் வலி, சிலருக்கு பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, சிலருக்கு நைட்டு அந்த பக்கம் திரும்பி படுத்தா வலி, இந்த மாதிரியெல்லாம் வலி இருக்குல்லங்க. இந்த மாதிரி வலியெல்லாம் adhesive capsulitis, periarthritis or frozen ஷோல்டருங்கிற டிசீஸில் தான் வருது. Adhesive capsulitis, periarthritis or frozen ஷோல்டர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளுக்குள்ளே நீர் கோர்த்துக்கிட்டு ஜா இந்த இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து ஹியூமரஸ், கிளாவிக்கல், ஸ்கேப்புலா இந்த எலும்பெல்லாம் சேர்ந்து ஃபார்ம் ஆகுது. அதுக்கு நடுவில் சைனோவில் ஃப்ளூயிட் இருக்குது. அதுக்குள்ளே ஹச்சிஎல், குளுக்கோசமின்லாம் இருக்குது, ஒரு க்ரீஸ் மாதிரி திரவம். அப்புறம் அங்கே நிறைய ஜவ்வெல்லாம் இருக்குது, லிகமெண்ட்ஸு. இதெல்லாம் சேர்ந்து ஷோல்டரை முந்நூற்றி அறுபது டிகிரி சுற்றுற அளவுக்கு ஒரு ஃப்ரீயான ஜாயிண்ட்டாக மாற்றிருக்கு. உடம்புல இந்த அளவுக்கு ஃப்ரீயான ஜாயிண்ட் ஷோல்டர் ஜாயிண்ட் தான். முந்நூற்றி அறுபது டிகிரி நம்மளால் சுற்ற முடியும். இப்படிப்பட்ட ஜாயிண்ட்டில் நீர் கோர்த்துட்டு இந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதை குறைச்சிருது. மேலே நூற்றி எண்பது டிகிரி தூக்கணும்ல, சைடில் நூற்றி எண்பது தூக்கணும்ல, பின்னாடி கொண்டு போகணும்ல, முந்நூற்றி அறுபது டிகிரி சுற்றணும்ல, இதையெல்லாம் குறைச்சிறது. உள்ளுக்குள்ளே கரக் கரக்குன்னு கிரிப்டேஷன் சவுண்டு வர்றது தான் இந்த நோயோட கேரக்டராக இருக்குது. ஸோ இது எக்ஸசைஸில் மட்டும்தான் க்யூர் ஆகும். இது அடிபட்டது, எனக்கு உள்ளே வந்து நீர் கோர்த்துருக்குது, இதெல்லாம் பழசு. அடிபட்டது அடிபட்டதுக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் தான் அதுக்கு பேர் அடிபட்டதா. அடிபட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அது frozen shoulder, adhesive capsulitis, periarthritis, அது வேற நோயாக மாறிடுது. உள்ள சீ பிடிச்சிட்டு ஒட்டிக்கிச்சு. இதுக்கு பிச்சு விடுற exercise, range of motion exercise மட்டும்தான் நல்லாயிருக்கும். அது மட்டும்தான் க்யூர் ஆகும். சில எக்ஸசைஸ் உதாரணத்துக்கு சொல்லித்தரேன். இப்படி கையை கோர்த்து மேலே கொண்டு போய் வச்சு one two three four five six seven eight nine ten, கீழே கொண்டு வந்து one two three four five six seven eight nine ten, two one two three four five six seven eight nine ten, two one two three four five six seven eight nine ten, three one two three four five six seven eight nine ten, three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி எக்ஸசைஸும் இந்த மாதிரி தனியாக one two three four five six seven eight nine ten, again கீழே போடுறது one two three four five six seven eight nine, two one two three four five six seven eight nine ten, two one two three four five six seven eight nine ten, three one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி இந்த மாதிரி one two three four five six seven, ரெண்டாவது one two Three four five six seven. மூணாவது one two three four five six seven. இப்படி வீசுறது. அப்புறம் சுற்றுறது one two three four five six seven. உடம்போட ஒட்டி சுற்றணும். One two three four five six seven. Clockwise anti clockwise செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி மூணு செட் செய்யலாம். One two three four five six seven. இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. உதாரணத்துக்கு சில எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல சர்க்குலேஷனை அதிகப்படுத்தி அந்த இடத்துல இருக்க நீரெல்லாம் போக வச்சு ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகப்படுத்தி இந்த தூக்குற ரேஞ்சை பிச்சு பிச்சு விட்டால் தான் ரேஞ்ச் அதிகமாகும். இப்போ எக்ஸசைஸ் மூலம் பிச்சு விட்றோம் ஆர்கானிக்காக, நேச்சுரலாக. அப்படி தான் இதை க்யூர் பண்ண முடியும். இதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ கொஞ்சமாக உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இது மொத்தத்துக்கும் க்யூர் பண்ண முடியாது, கொஞ்சம் இதுலேருந்து பிரச்சனையிலேருந்து குறைக்கும். ஃபுல்லாக எக்ஸசைஸ் வேணும்னா கால் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் சொல்லித்தரேன். அந்த மாதிரி ஆன்லைனில் தெரிஞ்சு செஞ்சு நீங்கள் இதுலேருந்து க்யூர் ஆகிக்கலாம், பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash, physiotherapist.